சந்தானமும் aryaவும் முதன் முதலில் இணைந்து நடித்த திரைப்படம் ஒரு கல்லூரியின் கதை. இந்த திரைப்படத்தில் பணியாற்றிய பிறகு இருவரும் நட்பாக பழகத் தொடங்கினர். அதன் பின் aryaவுடன் இணைந்து அவர் நடித்த பாஸ் என்கிற பாஸ்கரன் திரைப்படம் மிகப்பெரிய ஹிட் அடித்தது. அவர்களின் காம்போ ரசிகர்களால் பெரிதும் ரசிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து arya நடித்த பல திரைப்படங்களில் அவர் நடித்திருக்கிறார். எனினும் சினிமாவில் மட்டுமின்றி நிஜ வாழ்க்கையிலும் இருவரின் நட்பு ஆழமாக இருந்திருக்கிறது. இப்போதும் அவர்கள் சிறந்த நண்பர்களாகவே வலம் வருகின்றனர். இந்த நிலையில் சந்தானம் நடிப்பில் arya தயாரிப்பில் வெளியாகியுள்ள டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதில் பேசிய சந்தானம், arya தனது வீட்டை இடித்து விட்டார் என்று கூறியுள்ளார். அதாவது சந்தானம் சென்னையில் ஒரு இடத்தில் வீடு ஒன்று விலைக்கு வாங்கியிருக்கிறாராம். அந்த வீடு கொஞ்சம் பழைய வீடு போல் இருந்ததால் அதனை புதுப்பித்துவிட்டு அதன் பின் அதில் குடும்பத்துடன் குடியேறலாம் என நினைத்திருக்கிறார் சந்தானம். அதற்கான வேலைகள் போய்க் கொண்டிருந்த சமயத்தில் ஒரு நாள் arya சந்தானத்தை தொடர்பு கொண்டு எங்கே இருக்கிற என கேட்க, அதற்கு சந்தானம் ஒரு வீடு ஒன்று வாங்கியிருக்கிறேன், அதனை புதுப்பிக்கும் வேலை போய்க் கொண்டிருக்கிறது என கூறினாராம். உடனே arya அந்த இடத்திற்கு வந்து அந்த வீட்டை முழுவதும் சுற்றி பார்த்துவிட்டு, என்ன மச்சான் இந்த வீடு நல்லாவே இல்ல, பேசாமல் இந்த வீட்டை இடித்து விடு என்று சொன்னாராம். arya இப்படி சொன்னதும் சந்தானத்திற்கு அதிர்ச்சியாகிவிட்டதாம். மச்சான் அப்படியெல்லாம் இந்த வீட்டை இடிக்க முடியாது, நான் இந்த வீட்டை வாங்கிட்டேன், எனது குடும்பத்திடமும் சொல்லிவிட்டேன், இந்த வீட்டை இடித்தால் நிறைய செலவாகும் என்று சந்தானம் கூறுகிறார். ஆனால் aryaவோ, நீ சும்மா இரு, இப்ப இப்படித்தான் ஏடா கூடமா ஏதாவது செய்வாய், ஆனால் பின்னாளில் இது சரியில்லை அது சரியில்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பாய் என்று கூறிவிட்டு தனது நண்பர் ஒருவருக்கு போன் செய்து வீட்டை இடிப்பதற்கான வாகனங்களை கொண்டு வர செய்து நான்கு நாட்களில் வீட்டை தரமட்டமாக்கி இடித்து விழுந்த பாகங்களையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்களாம். அந்த இடத்தில் வீடு இருந்ததற்கான அடையாளமே இல்லையாம். அதன் பிறகு ஒரு வெள்ளிக்கிழமை சந்தானத்தின் அம்மா அந்த வீட்டிற்கு விளக்கேற்ற சென்றிருக்கிறார். ஆனால் அங்கு அவரால் வீட்டை கண்டுபிடிக்க முடியவில்லை. தெரு தெருவாக வீட்டை தேடி அலைந்துவிட்டு சந்தானத்திற்கு போன் செய்துவிட்டு நம்ம வீட்டை காணாம்பா என்று கூறினாராம். அதன் பின் சந்தானம் நடந்ததை கூறிய போது, ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் படத்துல தாண்டா இப்படி பண்ணுவீங்க, நிஜ வாழ்க்கையிலுமா இப்படி பண்ணுவீங்க என்று திட்டி தீர்த்தாராம். இந்த சம்பவத்தை சந்தானம் பகிர்ந்து கொண்ட போது அந்த அரங்கத்தில் இருந்த அனைவரும் சிரித்து விட்டனர்.